S.I.Rக்கு எதிராக தி.மு.க பல போராட்டங்களை முன்னெடுத்தும் 92% படிவங்கள் வீட்டில் தமிழகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறதா தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க பணிகளை முடிக்க போறாங்க. தி.மு.க அடுத்த என்ன நிலைப்பாட்டில் இருக்கு?
திராவிட முன்னேற்ற கழகம் மாத்திரம்தான் இன்றைக்கு களத்தில் நின்று கொண்டிருக்கின்றது. S.I.Rஐ கொண்டு வந்தாலும் அதில் இருக்கின்ற குளறுபடிகளை களைந்து அதில் இருக்கின்ற சூட்சமங்களை தகர்த்தெறிந்து சூழ்ச்சி வலை பின்னப்பட்டிருந்தால் அதை அறுத்தெறிகின்ற அனைத்து வியூகங்களையும் மாண்புமிகு தமிழகத்துடைய முதல்வர், ஒன்றியத்துடைய இரும்பு மனிதர், எங்கள் உயிரினும் மேலான அன்பிற்கினிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் பல்வேறு வகையில் அதற்குண்டான ஆக்கப்பூர்வமான வியூகங்களை வகுத்துக் கொண்டிருக்கின்றார். அதில் ஒரு பகுதியாகத்தான் நேற்றைக்கு முன்தினம் கூட கொளத்தூருக்கு வருகை தந்தபோது களப்போராளிகளாக 2026ஆம் ஆண்டு களத்திலே நின்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றியை உறுதி செய்கின்ற பாகம் அவர்களை சந்தித்து அவர்களுக்கு தேவையான அறிவுரைகளை கூறிக்கொண்டிருக்கின்றார். தொடர்ந்து எப்படிப்பட்ட வஞ்சக சூழ்ச்சி வலையை ஒன்றியம் விரித்தாலும் அதை அறுத்தெறிந்து கிழித்தெறிந்து திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதும் போல் இந்த இயக்கத்தின் இருவர்ண கொடி பட்டொலி வீசி பறக்கும். உதயசூரியன் மீண்டும் 2026 தகதகாயமாக ஒலிக்கும்.
கோவில் வளாகத்தில் உள்ள ரீல்ஸ் எடுக்கக்கூடிய பழக்கம் அதிகமாக போயிட்டு இருக்கு. அதுக்கு ஏதாவது நடவடிக்கை எப்படி சார்?
அது எப்படி குறிப்பிட்டு சொல்ல முடியும்? திட்டமிட்டு நடைபெறுகின்றது இல்லை அல்லது தவறு நடைபெறப் போகிறது என்று அறிந்தவுடன் தடுக்க தவறினால் குற்றச்சாட்டு சொல்லலாம். நடந்த செயலுக்கு 2 நாட்களிலேயே குற்றவாளிகளை கைது செய்திருக்கின்றோம். நீதிமன்றத்தின் முன் ஆஜர்படுத்தியிருக்கின்றோம். விரைவாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து இது சட்டத்தின் ஆட்சி, இது சாத்தான்களின் ஆட்சி அல்ல, நிச்சயமாக சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு அந்த குற்றத்திற்குண்டான தண்டனையை நிச்சயம் பெற்றுத் தருவோம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.